Hi friends, welcome to my channel. இன்னைக்கு எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா African food Fu Fu அதுதான் இன்னைக்கு எல்லாரும் செஞ்சு பார்க்குறாங்க. எல்லாரும் ஒரு சேனல்லையுமே போட்டிருக்காங்க. இன்னைக்கு நானுமே அதை செஞ்சு பார்க்கலான்னு இருக்கேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து மீன் குழம்பு. ஓகேவா? இது மரவள்ளி கிழங்கு நிலத்துல போயிட்டு நாங்களாக எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷான கிழங்கு தான். ஓகேவா? இது எப்படி செய்யறது எப்படி வருதுன்னு பார்ப்போம். தோல் ரிமூவ் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
ஆன் பண்ணிட்டு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கை வந்து உரிச்சு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. கிட்ட வந்து இதுதான் பாருங்க, உரிச்சாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கிழங்கு. இப்போ தான் போய் பறிச்சுட்டு வந்தோம். ஃப்ரெஷ்ஷான கிழங்கு தான். ம் ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷான கிழங்குனோடனே அந்த தோல் எப்படி ரிமூவ் ஆகுது பாருங்களேன், எவ்வளோ அழகாக வருது பாருங்க. ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை மிக்சியில் போட்டு அடித்து நல்லா நைஸாக ஆக்கிடலாம். ம்
இருக்குமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இப்போ மிக்சியில் போட்டு அடித்து அது எப்படி குக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு சைடிஷ் வந்து கண்டிப்பாக மீன் குழம்பு தான். நான்வெஜ் குழம்புனா நல்லாயிருக்கும்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதை இன்றைக்கி அதையும் செஞ்சு பார்த்துருவோம். ஓகேவா? வெயிட் பண்ணி பாருங்கள். ம் இங்க பாருங்க, நல்லா இந்த மாதிரி ஆன் பண்ணிட்டே இல்லையா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கிழங்கு வந்து நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். அதனால் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துருங்க நல்லா. நான் ஃபஸ்ட்டே ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்டேன், இது மூணாவது டைம். சரி, கட் பண்ணிவிட்டு ஒரு டைம் அலசி எடுத்துடலாம், ஏன்னா ஒயிட்டாகவே இருக்கும். ஓகேவா? இப்போ வாங்க மிக்சியில் போட்டு ஃபுல்லாக நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபுஃபும்க்கு வந்து சைடிஷ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சைடிஷ் வந்து மீன் மீன் வறுவலுக்கு வந்து ரெடி பண்ணலாம். அதுக்குள்ளே அது மிக்சியில் போட்டுட்ருக்குறாங்க. அதுக்குள்ளே மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணிட்டோம்னா கிரேவிக்கு கொஞ்சம் பொரியல் கொஞ்சம் வச்சுப்போம். ஓகேவா? வாங்க, இது எப்படி நான் குக் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மத்தி மீன்லாம் வந்து இந்த மாதிரி மீன்லாம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ரை பண்ணுறது நல்லாயிருக்கும். இது வந்து பாறை மீன், இதுவுமே கிரேவிக்கு நல்லாயிருக்கும். பட் இதுவுமே வறுவலுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும், மத்தி மீன் நல்லாயிருக்கும். ஏன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், உப்பு, மீன் வறுவல் பொடி. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணி, நான் எப்பயுமே வந்து மீன் வறுக்கும் போது எண்ணெயில் தான் அந்த மசாலா வந்து சேர்க்க ஆரம்பிப்பேன். வாங்க, அப்படி பத்து நாள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ மீனுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணி இப்போ அது மசாலா வந்து மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். ஸோ அது எப்படி கை கொஞ்சம் எரிச்சலாக இருந்துச்சு அதுக்குள்ளே. ஓகே, அதனால் மசாலா எப்படி போடுறேன்னு பார்த்துட்டு அடுத்து பார்ப்போமா. இது வந்து கிரேவிக்கு வச்சுருக்குறேங்க இந்த ஃபிஷ் வந்து. இது வந்து வறுவலுக்காக மட்டும் இது. ஓகேவா சார்? என்ன பண்ணுறீங்க?
ஆம்லெட்.
இங்கே பாருங்க, நான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, வீடியோ எடுக்க வந்ததுக்கு இவனுக்கு ஆம்லேட் வேற. இப்போ ஏண்டா வீடியோ எடுக்க தான்டா வந்த நீ?
இப்போ ஆம்லேட் போடுங்கிற பசி எடுத்தா பாருங்க பையன் எவ்வளோ அழகா ஆம்லேட் போடுறான் பாருங்க.
பசிக்குது இல்லை, போட்டு சாப்பிடு.
கையெடுடா காட்டுவோம், எவ்வளோ அழகா போட்டிருக்கான் பார்த்தீங்களா?
நல்லா தீது நவரு.
கருக விட்டுட்டான். சார் ஆம்லேட் ரெடியா இல்லையா? கொஞ்சம் காமிங்க பார்ப்போம்.
எண்ணெயே ஒழுங்கா இருந்தாலும்
என்னடா இது ஆம்லேட் போட சொன்னா இது என்னடா இது?
ரோஸ்ட் சரியில்லை. அப்புறம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் அவன் என்னமோ பண்ணட்டும். நம்ம மீனுக்கு மசாலா மேலே போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணிட்டு அப்போ நம்ம ஆப்பிரிக்கன் ஃபுட்டு ஃபுஃபு அதை ரெடி பண்ணுவோம். ஓகேவா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா தடவி தடவிட்டே இருக்கிறேன். இது வந்து ஆச்சி வெறும் மிளகா பொடி, நல்லா காரமாக இருக்குது. நானே தான் நல்லா காரமாக வேணும்னு இன்றைக்கி போட்டிருக்கேன். வாயில் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாத்தையும் கொஞ்சம் தீனா பார்த்துப்பான். ஓகேவா? கிரேவிக்கு வந்து என்ன மசாலாவும் எடுத்து வச்சு ஆட்டி வச்சாச்சு, அதையும் மிக்சியில். அது வந்து சும்மா தாளிப்புக்காக மட்டும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீனுக்கு வந்து நல்லா ஃபுல்லாக மசாலா தடவியாச்சு. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு கிரேவிக்கு ரெடி பண்ணுவோம். அப்படியே ஃபுஃபும் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். மசாலா கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. ஓகே, அதை எடுத்து கிரேவியில் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம மீனோட மசாலா தானே எல்லாமே, ஸோ நல்லாயிருக்கும். ஓகேவா? பாருங்கள், இன்றைக்கி தான் இது சண்டே ஸ்பெஷல். ஃபுஃபுமும் நான்வெஜ் வந்து மீன் குழம்பு, மீன் பொரியல், சண்டே ஸ்பெஷல். நம்ம இன்றைக்கி அமெரிக்கன் ஃபுட்டை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போதைக்கு கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபிஷ் கிரேவி ஆயில் விட்டுட்டு இதை குக் பண்ணலாம். அது வந்து இன்னும் மிக்சியில் வந்து எண்ணெய் நல்லா ஃபுல்லாக காஞ்சி வந்துருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா மீன் குழம்புக்கு மெயின் வந்து வெந்தயம் தான். வெந்தயம் அதிகமாக அதிகமாக சேர்த்தா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஆனால் வெந்தயம் போடுறதுனால தான் மீன் குழம்புக்கு நல்லாவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ட்ரையாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் குக் பண்ணுறேன். பாருங்கள், கழுவி கழுவி ஊற்றாமல் நல்லா நல்லா சொன்னால் ஓகே தான். கட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. இது நல்லா வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இப்போது நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. எண்ணெயும் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலாலாம் ஓரளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துடலாம். ஓகேவா? ஓகே, மசாலா ஆட்டி வச்சதும் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு புளி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புளி ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுட்டு உப்பு காரம்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுஃபுமுக்கு வந்து மிக்சியில் நல்லா இதை வந்து நைஸாக அரைச்சியாச்சு. இங்கே பாருங்கள், எந்த ஒரு திப்பியுமே இல்லாமல் ரொம்ப நைஸாக அரைச்சியாச்சு. நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு, இல்லை தேவையான அளவில் லைட்டாக தான் விடணும். இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே. இது அப்படியே நம்ம கை விடாமல் குக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணோம்னா நம்ம ஃபுஃபும் ரெடி. ஓகேவா? அதையும் ட்ரை பண்ணிடலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீன் கிரேவி குழம்பு வந்து இப்போ தான் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னொரு பத்து நிமிஷம் இது அப்படியே கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஃபுஃபும் ரெடி பண்ணலாமா? சூடாக தீனா வச்சு தான் இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் செய்கிறேன். தீனா வச்சு தான் இன்றைக்கி பதம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்லணும். ஓகேவா? ஃபுஃபும் ஃபிஷ் ஃப்ரை கிரேவிக்கான ஃபிஷ் அது உள்ளே இருக்குது, அதெல்லாமே தான். ஓகே, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதான். இன்றைக்கி ஃபுஃபும் ஆப்பிரிக்கன் ஃபுஃபும் சண்டே ஸ்பெஷல். ஓகேவா? அது எப்படி வருது லாஸ்ட்டாக டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்த்து தீனா சொல்லுவான். ஓகேவா? நான் சொல்ல மாட்டேன், தீனா சொல்லுவான். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ மீனை வந்து ஆட் பண்ணிடலாம். ஃபுல்லாக மீன் ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். ஓகேவா? இந்த ஃபுஃபுமுக்கு வந்து நான்வெஜ் கிரேவி தான் வந்து செட் ஆகும். நம்ம சிக்கன் இந்த மாதிரி ஃபிஷ் கிரேவி இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுதான் எனக்கும் தெரிஞ்சது. ஓகேவா? ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி வருதுன்னு தெரியல. நான் ஃபுஃபும் இன்னும் செய்யலை. ஓகேவா? நெக்ஸ்ட் அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து மீன் ஃப்ரை பண்ணலாம். ஓகேவா? மீன் ஃப்ரை வந்து ஊறியாச்சு. இதுவுமே ஃபுஃபுமுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அது பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். வாங்க மீன் ஃப்ரை பண்ணிடலாம்.
போயிட்டு வாங்க.
மட்டி வச்சுருக்கேன். மீன் நல்லா. Okay friends, fresh fish fry பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபுஃபும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதான் கைவிடாமல் இதை கிண்டிகிட்டே இருக்கணும். அதான் இப்போ நமக்கு பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கவே இருக்கும். யோயோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுஃபும் வந்து இப்போ கொஞ்சம் குக் ஆகிட்டே இருக்குது. இதுதான் வந்து பெரிய டாஸ்க்கு. இதை கைவிடாமல் இதை கிண்டிகிட்டே இருக்கணும். இங்க பாருங்க, இப்போ வந்து பாதி குக்கில் இருக்குது. இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்து ஓரளவுக்கு வந்து இப்படி வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்படி நம்ம எடுக்கும்போது நல்லா ஒரு ரொம்ப லென்த்தாக வரும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். விடாமல் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தால் நம்ம ஃபுஃபும் ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுஃபும் வந்து ஆப்பிரிக்கன் ஃபுஃபும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துருவோமா? நல்லா குக் ஆயிடுச்சு. எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி வரும்னு. ஏதோ செஞ்சு பார்க்கலாம், எல்லாரும் போகிறாங்க நானும் எடுத்துலன்னு பார்த்து நல்லா தான் வந்திருக்கு. ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நம்ம ஃபுஃபும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தீனா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம் பாருங்க. African food ஓகேவா? ம் ம்
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம்.
ஆ டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுவோம். ஆப்பிரிக்கன் ஃபுஃபும் ஸோ ரெடி.
ம், நல்லா தான் இருக்கு,
ஆ ம்
கொஞ்சம் சுமாராகவும் இருக்குது.
சுமாராகவும் இருக்கா? உண்மையை சொல்கிறா, நல்லா இருக்கா?
ம், நல்லா தான் இருக்குது. நீயே கூட உங்கள் யூடியூப் இருக்கலாம்.
அது ஃபீல் எப்படிடா இருக்கு?
நல்லா தான் இருக்குண்ணா.
ம் களி மாதிரி இருக்கா?
ஆ ம், களிமே தான் இருக்குது.
அதுதான் உண்மை. நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இது களி தான். நம்ம வந்து ராகி களி சாப்பிட்றோம். இவங்க வந்து இந்த மரவள்ளி சிப்ஸில் அந்த அந்த கிழங்குல வர பவுட்ரு பண்ணி அடித்து சாப்பிட்றாங்க.
நல்லா தான் இருக்குது.
ஓகேவா?
மீனோட வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
Okay friends, bye, take care.